போராடினீங்கன்னா பிடிப்பாங்கல்ல என்கிட்ட கேக்குற அண்ணன் கேக்குறீங்க நீங்க ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி பொங்கலுக்கு மக்களுக்கு நான் கொடுக்குது இலவசம் கொடுக்குது ஆயிரம் ஆயிரம் குடும்ப தலைவிகள் வந்து கேட்கல எங்க அம்மாவோ எங்க அக்காவோ கேட்கல ஆனா நீங்க கொடுக்குறீங்க அது வாக்குக்கு கொடுக்குற காசுதான் ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் அப்படின்னு நீங்க கொடுக்குறீங்க ஆனால் போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் ஒரு ஒரு அறிவு சமூகம் எப்படி சிந்திக்கும்னா எந்த நாட்டில் மருத்துவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கோ மருத்துவ கல்விக்கு அல்லது மருத்துவத்துக்கு அதிக மதிப்பு இருக்கோ அந்த நாடு நோயுற்ற நாடுன்னு அர்த்தம் நிறைய நோயாளிகளை வச்சிருக்குன்னு அர்த்தம் எந்த நாட்டில் காவல்துறைக்கு வழக்கறிஞர்களுக்கு நீதிபதிகளுக்கு பெரிய மதிப்பு இருக்கோ அந்த நாடு குற்ற சமூகமாக குற்றவாளிகள் நிறைந்த நாடுன்னு அர்த்தம் எந்த நாட்டில் உழவர் குடிகள் நெசவாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு நாடாக இருக்குன்னு அர்த்தம் வேளாண் குடிமக்கள் மக்கள் போற்றப்பட்டால் அங்கே பசி இருக்காது பசி இல்லாத போது தான் மற்ற சிந்தனை கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு எல்லாம் தலைத்து ஓங்கும் அப்போ அது ஒழுக்கச் சமூகமாக மாறும் நெசவாளன் போற்றப்படும் போது நாகரிகமான சமூகமாக இருக்கும் அப்போ ஆடை இல்லாத உங்களுக்கு தெரியும் என்னென்ன மானத்தை மறை மானம்ங்கிறதே ஆடை ஆடையிலதே இருக்கு அப்படிதான் மானத்தை மறைச்சு கட்டிக்கிற ஆடைன்னு அதுக்கப்புறம் ஆசிரிய பெருமக்கள் எந்த நாட்டில் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவு சமூகமா இருக்கும் நீ ஐஏஎஸ் ஆக ஐபிஎஸ் ஆக அதெல்லாம் ஆக யாரு ஒரு ஒரு நாட்டின் எதிர்காலமே அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான் அந்த வகுப்பறை யாரை நம்பி இருக்கு ஆசிரிய பெருமக்களை சொல்லுங்க அலெக்சாண்டருடைய தந்தை பிலிப்ஸ் மன்னன் தன்னுடைய எல்லா செல்வங்களையும் நாட்டு மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கறான் மன்னரே நீங்க எல்லாத்தையும் எங்களுக்கு உங்களுக்கு என்ன ஏன்னு ஏன்னு இருக்குமே வந்து சொல்றான் என்னுடைய மகன் அலெக்ஸுக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் பாட நடத்துறேன் அவனுக்கு நான் கல்வி கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு அதை விட எனக்கு ஒரு செல்வமே இல்லை தேவையில்லைன்ற அலெக்சாண்டர் சொல்றா என்னை இந்த உலகத்திற்கு காட்டியது வேணா இந்த உலகத்துக்கு காட்டியது வேணா இந்த உலகத்தை காட்டியது வேணா எனக்கு வந்து என் தாய் தந்தைலாம் உலகத்துக்கு காட்டியது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள்ங்கிறான் அலெக்சாண்டர் அந்த ஆசிரியர்கள் எங்கே இருக்காங்க நம்மளை பெற்ற தாய் வந்து பத்து மாசம் தான் உயிர் கருவறையில சுமக்கிறார் ஆனால் பதினெட்டு இருபது ஆண்டுகளை அறிவுக்கறவையில் கருவறையில் வச்சு சுமக்கிறது ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அவர்களை வீதியில் நிறுத்திட்டா அந்த நாடு எப்படி ஒரு கேடுகட்ட நாடுன்னு அர்த்தம் அவனை வீதியில் நின்று படிக்கிற படிப்பு சொல்லி கொடுக்கிறவன் பாதையில் நின்று போராடிட்டு இருக்கான் அப்ப படிக்கிற மாணவன் நிலைமை என்ன இதே மாதிரி டாஸ்மார்க்கில் சரக்குத்தி போ தொழிலாளர்கள் அந்த ஊழியர்கள் வந்து வீதியில் நின்று போராட அரசு இப்படி பொறுப்பற்று கவனிக்காம இருக்குமா இத முதல்ல போராடுற ஆசிரியர் பெருமக்கள் புரியணும் இந்த நாடு நாசமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பொறுப்பேற்கும் காலங்காலமா இவர்களுக்கே வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி கடைசியா வந்து நீங்க பாதையில் நின்ட்டீங்க வீதியில் நின்னுட்டீங்க இது என்ன கொடுமை பருவ அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான் உயிரை காக்கிற மருத்துவ அரசு மருத்துவர்கள் பெருமக்கள் வீதியில் போடுறாங்க தண்டலமற்று சேவை செய்யற செவிலிய பெண்கள் வந்து கொரோனா நேரத்திலாம் உங்களுக்கு செவிலியர்கள் தேவதையா தெரிஞ்சு இப்போ தேவையில்லாம தெரியுது எல்லாரையும் வீதியில் நிமித்திட்டு துப்புரவு பணியாளர்ல இருந்து எல்லாம் வீதியில் நிக்கிறான் நல்லா ஆட்சி கொடுக்குறேன் அந்த ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க எப்படி பணம் இருக்கும் இந்த கட்சி ஆண்களுக்கும் இலவசம் பேருந்து ஓடுது ஒரு லட்சம் கோடி கடன் இருக்கு போக்குவரத்து இதுல அரசு இலவசமா பேருந்த ஓட்டு வேங்குது அப்ப ஓட்டுநருக்கு காசு யார் கொடுக்கறது நடத்தினருக்கு ஆசையார் எரிபொருள் செலவு யார் எரிபொருள் எந்த காசுல நிரப்புறது புதிய பேருந்தை எப்படி வாங்குறது இந்த பேருந்தை எப்படி பராமரிக்கிறது யார் காசு இந்த நாடுகள் கட்டமைக்கிற இந்த மாநில இந்த ஒன்றிய அரசுகள் இந்திய அரசு இதெல்லாம் கட்டமைக்கிறது எது கடன் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைக்குது பத்து லட்சம் கோடியே தமிழ்நாடு தொடுது நூற்றி ஆறு லட்சம் கோடியே இந்தியா தோடுது கடன் இப்படி யோசிங்கள கணக்கு இல்லாத வரி இருக்குது இங்கே சொத்து வரி மின்சார வரி அப்புறம் வருமான வரி அப்புறம் சாலை வரி அப்புறம் ரோடு டாக்ஸ் ஒரு கார் வாங்க மோட்டர் பைக் எதுக்கான வரி போக சரக்கு மற்றும் சேவை வரி எல்லாத்துக்கும் வரி இட்லிக்கு வரி உப்புக்கு வரி ஊறுகாய்க்கு வரி பாலுக்கு வரி தயிருக்கு வரி வரி எண்ணெய்க்கு வரி எல்லாருக்கும் வரி இத்தனை வரி அது போக இதுக்கு லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சு என்ன நிர்வாகம் செஞ்ச கல்வியை தரப்படுத்திட்டியா மருத்துவத்தை தரப்படுத்திட்டியா போக்குவரத்து சாலை மின் உற்பத்தி பகிர்வு என்ன இருக்கு இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு படிப்பிக்கிற நின்று போராடி இருக்க இது ஒரு ஆட்சி இதுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல் அதுல நாங்க தான் வெல்லுவோம் பெருமை இது வேற இது கோடுமை இது ஆறாயிரத்தி கோடி ஒரு ஒரு பொங்கல் செலவு செலவு செய்து ஐம்பத்தெட்டு கோடி தான் அவனுக்கு செலவு வெறும் ஐம்பத்தெட்டு கோடி பன்னெண்டாயிரம் கோடி இந்த புதுமை பெண் இந்த தமிழ் மகன் இந்த குடும்பத்தலைவிக்கு இந்த ஆயிரம் இது ஒரு குடும்ப தலைவியை ஒரு தாயை ஒரு தங்கையை என் அக்காவை மாசம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் சம்பாதித்துக் கொள்ள முடியாத நீ நிறுத்தி வச்சிருக்கேன் முதல்ல ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல திருந்தணும் எத்தனை காலத்துக்கு இவங்களை நம்பினாங்க இவங்க போன ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கும்போது போது புதுசா கோரிக்கை இல்லையா தம்பி இது புதுசு கோரிக்கை இல்லையே இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது போது நான் நிறைவேற்றுவேன் சொன்ன கோரிக்கையை தான் நிறைவேற்றுவேங்கிறாங்க இப்போ ஏன் தேர்தல் நேரத்தில் அழுத்தம் கொடுக்கறாங்கன்னா எங்க வாக்கு போயிரும்னாவது அச்சப்பட்டுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு அழுத்தம் கடைசி நேரத்தில் அழுத்தம் கொடுக்குறாங்க அதையும் நீங்க கவனிக்கல அதை பொருள்படுத்தல அந்த பேரைய மாத்திக்கல ஒரு பேரைய மாத்தாதவரை சமூகத்தை மாத்தினாரு அலைகிறிய சொல்லுங்க அது அவங்களுக்குள்ள இருக்கு சண்டை அவங்க கொள்கை கோட்பாடுக்கு யார் அதிகமாக திருடுறது யார் அதிகமாக வாக்கு காசு கொடுக்குறது அவர் ஆயிரம் குடும்பத்தில் கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கணும் அவர் பெண்களுக்கு கொடுத்தா நம்ம ஆண்களுக்கும் கொடுக்கணும் இந்த சண்டை எங்களுக்கு அது இல்லை இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்ல நாங்கள் ஒரு இனத்தின் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் என் தாய் நிலத்திலிருந்து எடுத்து வைக்கிற அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டும் அல்ல உலகப் பொதுமைக்கு புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து போகிறதுங்கிறது விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கிறது உலக பொதுமைக்கு பல ஆண்டுகளாக சொல்லி வரேன் கேப்டன் நகர் மாதிரி தென்னாப்பிரிக்காவில் கேப்டன் நகரில் நீரற்ற நகரம் ஆயிடுச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும்னு சொன்ன யாரும் கேட்கல இரநூறு நாடுகளின் அறிஞர்களெல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கை தாக்கல் பண்ண படிங்க சூழியல் பொருளியல் அரசியல்னு எங்கள் ஐயாக்கி வெங்கட்ராமன் எழுதின நூல் இருக்கு படிங்க அதில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது அதுக்குள்ள பூமியை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான் அவன் சொல்லியே நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு ஒரு நாட்டு தலைவனுக்கு கவலைப்பட்டதா இல்லையே ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளோ நாள் ஆச்சு அவர் எப்போ பதிவு பண்ணார் எண்ணூறு கோடி மக்கள்ரா அதுல நூறு கோடி பேருக்கு தாண்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னார் நீங்கள் எச்சரிச்சு இல்லை விழித்து கொண்டீர்களா ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு சரி அதை இருபது விழுக்காடா உயர்த்தது எப்படிங்க அவனாவது சிந்திச்சானே இதை வித்தா நல்லா காசம்பிக்கணும்னு நினைச்சான ஐநப்பைய இது எவ்வளவு கோர சிந்தனை விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று எப்படி நம்புவ என்ன உறுதியை தாய்ப்பால் விற்பனைக்கு எழுதி வைப்பானா உனக்கு தாய்ப்பால் முக்கியமா உலக உயிர்களின் தாய்ப்பால் எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் புண்டுக்கும் நாய்க்கு நரிக்கி எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்கா அது எது அது தண்ணீர் தானே விற்பனை பண்டமா உயர்ந்த சந்தை ஆக்கின எப்படி ஆக்குறது காசு இருக்கிறவன் சுத்திகரிப்பான் தர வச்சு சுத்திகரிச்சு குடிப்பான் எங்க ஆத்தால பணம் அறநூறுல என்ன குடிப்பான் இது கால கொடுமை வெறுக்கிறேன்னு சொல்றாரா சமஸ்கிருதத்தை திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் சொல்லுங்க அதை ஏற்கிறாருல திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லே தெரியல பத்தியில் உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக அந்த அதை வச்சுக்கிட்டு எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சரி அந்த கட்சியின் தலைவரை யாராவது சொல்லுங்களேன் திராவிடத்தின் பிதாமக்களை யாரையாவது சொல்லுங்களேன் திராவிடங்கிற எந்த மொழி சொல் அது சமஸ்கிருதம் தானே தலையாட்டி கால்டுவெல்லாம் சொல்றாரு நான் மனுஸ்மிருதியில் இருந்துதான் அந்த சொல்லையே எடுத்தேன்ட்டு எனக்கு என் பாட்டம் பிழைக்கான வரலாறு படிக்கிறது எப்படின்னா தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்ள என் பாட்டை பிழை விட்டுருக்கானா அவன் எனக்கு எந்த பெருமையும் தரலையா எந்த பெருமையும் அவன் என கூட தான் வருத்தம் இருக்கு எங்கள் தாத்தாக்கள் மேல தெய்வ திருமணம் முத்துராமலிங்கத்தேவர் மேல என் தாத்தன் காமராஜ் மேலே எனக்கு வருத்தம் இருக்கு பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன் முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கும்போது எங்கள் தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனாக நான் இருந்திருப்பேன் அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது என் மொழி வேற என் கலை வேற என் இலக்கியம் வேற என் பண்பாடு வேற என் வழிபாடு வேற நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசினத்தின் பிள்ளை நான் பெரிய மூத்த குடி என் கேட்கலையே ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தராக இருந்தார் காந்தி நேரு பக்தராக இருந்தார் ஒருத்தர் நேதாஜி பக்தராக இருந்தார் எங்கள் கதை முடிஞ்சு விடுதலையை வாங்கி யார் கொடுத்தாங்க எங்கள் தாத்தங்க செக்கில் தூத்துக்குழு தொங்கி எங்க யார் கொடுத்தாங்க இந்திய தாய்மொழியாக கொண்டவன்கிட்ட இப்போ நாங்கள் சிக்கிக்கிட்டு சாகிறோம் விடுதலை அவன்கிட்ட இருக்கு நாங்கள் படுகொலை ஆகிட்டு இருக்கோம் என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க என்ன இருக்கு சொல்லுங்க கல்வி கூட இல்ல கல்வி மானுட உரிமை அதுல மாநில உரிமை ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன அவனுடைய கல்வி அவனுடைய இலக்கியம் அவனுடைய பண்பாடு அவனுடைய வழிபாடு அவனுடைய வரலாறு அவனுக்கான அரசியல் இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும் தனித்தனி மாநிலங்கள் அவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலம் பிரிச்சது பயன் என்ன பயன் என்ன சொல்லுங்க இப்ப இந்த கல்வி மாநில உரிமையிலிருந்து இந்திய உரிமைக்கு ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது யாரு இந்த திராவிடம் தான் எடுத்துக்கிட்டு போனது யாரு இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல தோல் தூக்கி சுமக்கிறாங்கல்ல அந்த காங்கிரஸ் தான் சரி பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவையில் இருந்தீங்களா அப்போதாவது கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்தீங்களா இல்ல ஏன் இப்படி கை கட்டி இருக்கான் ஏன் பதவி முன்னூத்தி ஐம்பத்தாறு முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க பெரியார் பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்கள் எதிர்க்கெல்லாம் ஏற்கிறோம்ட்டோம் பெரியார் தான் போராடினார்னு கூடாது எனக்கு டவுசர் போட்டது பல்லு விளக்கி விட்டது முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான் படிக்க வச்சதெல்லாம் அவர்தான்னு சொல்லக்கூடாது பெண்ணிய உரிமையெல்லாம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்பார்ப்புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க பன்னி குயத்தியாரெல்லாம் ஒரு குயவர் பெண்ணே பாடியிருக்கா இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா எங்கள் அவைக்கு யார் நீங்கள் தமிழ் படிப்பிச்சியல அவையை பெரியார் பார்வையில் யார் அழுக்கு முட்டைங்கிறாரு மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவரு அறிவு முதாட்டி அவைய பாலுக்கு முட்டைன்னா அப்படி என் பாட்ட ராஜராஜன் தமிழ சனிய ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படி எது இருக்கா அப்படி எது இருக்கா சரி கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர் கர்நாடக அளவு இந்த மொழியில என்ன இருக்கு இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க தம்பி உலகத்தின் தொன்மையான மொழி அது தம்பி அப்படி நீங்க சொல்ல வரல அப்படின்னு அப்படி நீங்க அப்படி இருக்கல எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்ற எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம் நீங்க அப்படிதானே நீங்க பார்க்கணும் நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வருமா வராத நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன இவர் அவை விமர்சிக்கும் போது எதிர்த்து நிக்கிற என்னவோ கருத்து சுதந்திரம் என்னவோ பகுத்தறிவு நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும் அங்க எங்க ஆத்தா விழுக்கிறது என் மனைவி இழுக்கிறது என் பரவாயில்ல பேசணும் நீ என்ன பெண்ணியம் போட்டுற என்ன பெண்ணியம் போட்ட இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுகிறான் ஈ குருமூர்த்திக்கு பிறந்தேங்குறான் ஏடா நீ யாருக்குடா பிறந்த நீ யாருக்கு பிறந்த நீ ராஜாஜிக்கு பிறந்தயாடா அவனைதான்டா ராஜாஜி தானடா உங்கள் வீவரா கடைசி வரைக்கும் காலனிக்கு குடிச்சிட்டு இருந்தாரு ஆச்சாரியாரோடவும் பிராமணரோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு இது எப்படி திராவிட நாடு இதுக்கு யார் பதில் சொல்றது கடைஸ்வரி ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும் திராவிடம் பேசுறவனா ராஜாஜிக்கு பிறந்தவனா எப்படா இருக்கும் அந்த மேடையில் உட்காந்துருக்க ஒருத்தன் பேசுறாங்க என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான் இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா நாகரீமாடா அயோக்கிய பயில்களா என் தாய் நிலத்தில் உட்கார்ந்துகிட்டு என்ன திராவிடம் திராவிடம்னா என்னன்னு சொல்றேன் எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றேன் ஆரியத்தை எதுக்கு எதுக்கு எஸ் வி சேகரி இந்த மைத்திரையை நீங்க கட்சியில் சேர்த்து வந்து திராவிடம் முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்று சடா அன்னைக்கு நான்கு கண்டு செத்தியா கால்ல விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்த உன் திராவிடம் அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய நம்ம அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் சும்மா வந்து குறுக்கு மறுக்க வாடக்கூடாது அதெல்லாம் ஒரு காலம் ஒரு பெரிய எழுச்சி ஒன்று எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல் தந்தை பெரியாரை சீமான் எழுத்து பேசிட்டான் அவனுக்கு ஓட்டுப்படாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுற ஒருத்தம் பேசுறா பாப்போம் ஒருத்தம் எவனாவது ஒரு வீர மகன் பெரியாரை இழிவா பேசிட்டா அவனுக்கு ஓட்டுப்படாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில் பேசுறா பாப்பா பேசு பெரியாரை நாங்க போற்று அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி நல்ல ஆன்மகன் எந்த தலைவனுக்கு இங்கே ஓட்டு நான் சொல்லுவேன் எனக்கு இருக்கு என் கொள்கைக்கு இருக்கு எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் என் சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு உங்களுக்கு எவருக்கா அது ஓட்டுருக்கா காந்திக்கு தான் ஓட்டுருக்கு நீங்க கொடுக்கற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த படத்துல ரூபாயில் இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு இங்க யாருக்கு ஓட்டு உங்க ஈவேரா கோட்டா இல்ல உங்க ஐயா கருணாநிதி கோட்டா யாருக்கு ஸ்டாலின் எடப்பாடி வெக்கம் இல்லாம பேசிட்டு தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆண்மகன் என்னை வென்று காட்டுறான் ஒருத்தன் காட்டுறான் ஒருத்தன் வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது பார்ப்போம் கூட்டத்துக்கு காசு கொடுக்காம காட்டு பார்ப்போம் மகளிர் மாநாடு போடுற வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்கார்டில் வேலை செஞ்சு ஜீன்ஸ் பண்ண கார்டு டீ சர்ட்டும் போட்டுக்கிட்டு சாப்பிட்டு டீ சர்ட் போட்டு ஐநூறு ஐநூறு பேர் அவளுக்கிட்ட போய் பத்திரிக்கை போய் போது இதர் மேக சாத் மேகன் என்ன திமுகன் மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்கிற கேவலம் மேசையில் பெண்கள் உட்காரத்துல ஒரு பை இருக்கு எடுத்தா இந்த பாருங்க தண்ணி இந்தா பாருங்க பிரியாணி இந்தா பாருங்க இது கால கொடுமை செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன் வைதே காத்து இருந்தாலும் காட்சி பார்த்துருக்கா கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் வந்து கொல்லப்பட்டுருவாப்புல ஆனால் அவர் குத்துயிரங்குறது மாதிரி அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் கா அந்த அவங்கள கூட்டி வந்து தப்பிச்சு ஓட விடு என்ன இந்த ஊர் எல்லையில் ஐயனார் கோயிலில் வந்து இந்த அருவாள் அப்படி நிறுத்தி இருப்பாப்ல ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிற்பாப்புல இப்போ இப்படி இப்போ நிற்கிறது யார் திராவிடம் புரியுதா அப்புறம் கிட்ட ராதாரவியனை வந்து அப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்து நிப்பாப்ல நின்ன ஒன்னே நான் அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து பாப்பியும் விழுவாப்ல அவர் நின்ன உடனே பயந்துக்கிட்டு இருப்பான் இப்படி நீங்க பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க எந்த ஆறு அது செத்து ரொம்ப நாள் ஆச்சு இப்போ கால் ஒரு நாள் விழுங்கும்பார் சத்துன்னு விழும் அட அப்படிம்பா நீ அந்த நிலமை இப்போ வரப்போகுது இப்போ நான் பேசினதே எங்கள் அண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பேசினாப்புல நான் பேசுகிற புதுசு ஒன்றும் கிடையாது அவர் எங்களை இப்படி இப்போ தம்பி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி பேசுனது அதை தான் நாங்கள் நாங்கள் என்னமோ ஈவேராவை ஏத்துட்டோம் ஏற்றிட்டோம்னு தாய்மண் இதல்ல மதிப்பிற்குரிய அறிவர் ஐயா ரவிக்குமார் எழுதின கட்டுரைகள் இருக்கு மனச்சான்றுக்கு எதிராக இல்லைன்னா அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்கள் முதல்ல எங்கள் அண்ணங்களை வெளியிட சொல்லுங்க அதில் இருக்கிறத விட நான் நான் அதிகமாக ஈவேராவை பேசிட்டேன்னா நான் இனிமேல் பேசுறதுன்னு நீத்திக்கிறேன் இல்லை பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எழுத்து பேசுனதை விட நீங்கள் பேசுகிறீங்க சீமான்னு சொல்லுங்கள் நான் பேசுறத விட்டுறேன் என்னது தமிழ் தேசியம் பேசிட்டு எங்கள் அண்ணன் தமிழ் தேசியம் என்னென்னு தான் எங்களுக்கு கற்பித்து கொடுக்கட்டும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அவர் கற்பித்தது தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் ஒரு வேளை இதில் என்ன அவர் சொல்கிற தமிழ் தேசியம் அது நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கிறோம் அவ்வளோதான அதான் நியூஸ் ட்வெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த தாக்கப்படுறதை எப்படி பார்ப்போம் அந்த அளவுக்கு நீங்க ஒரு என்ன சொல்றது கருத்து சுதந்திரம் ஜனநாயகத்தை வச்சிருக்காங்க இவங்க தம்பியோட கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர் பின்னாடி அப்ப அவங்க யாரும் இல்ல எனக்கு அதெல்லாம் இல்ல எனக்கு நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறாங்க நாங்க ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் என் இனத்தின் எல்லா எல்லாமுமாக என் தலைவன் இருந்தால் எங்களுக்கு வரலாறு அறிவியல் எல்லாமே இருந்தார்கள் எங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு வழித்த சரியான வழித்தடமாக எங்களுக்கு இருந்தார் எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் நிறைய இருக்கிறாங்க நேர்மையும் உண்மையும் நேர்மையுமான எளிய அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் தன்னலமற்ற ஒரு தொண்டு அப்படின்னா எங்கள் பாட்டனார் வாவுசியை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை எங்கள் தாத்தா தேவர் கக்கன் இவங்களையெல்லாம் தாண்டி இங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை வாழுகிற ஒரு மனித புனிதனா எங்கள் அப்பா இன்னைக்கு நல்ல கண்ணு இருக்காரு அவரைத்தான் இங்கே ஒன்றும் இல்லை எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அதனால அது தம்பியுடைய விருப்பம் தம்பி அதை ஏற்றுக்கிறாரு ஆனால் எந்த இடத்துல இப்போ ஐயா எம்ஜிஆரை எதிலும் எடுத்துக்கிட்டேன் அம்மா ஜெயலலிதாவை எதில் எடுத்துக்கிட்டேன் இப்போ ஊழல் வழக்கில் குற்றஞ்சாட்டுப்பட்டு உள்ளே போனதை எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்குல்ல எம்ஜிஆர் வந்து முத முதலா எல்லாமே பயிற்று மொழி தமிழா இருந்ததா பயிற்று மொழி ஆங்கிலமா மாத்தினாரு அதை நான் வரவேற்று எடுத்துக்கிட்டேன் புரிதா நான் சிறப்பு புரிதுன்னு நினைக்கிறேன் இப்ப அப்படி முல்லை பெரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது அத அவர் கேரளாவுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தாரு அது எனக்கு பிடிச்சிருந்தது எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்கணும் இப்ப நாங்க இதையெல்லாம் எடுக்கல எதை எடுத்துக்கிட்டோம் எங்களுக்கு தேச விடுதலைக்கு எங்கள் தலைவன் போராடும் போது தான் பெற்ற மகனை போல எங்கள் தலைவனை நேசித்து நின்று இருகரமும் கொடுத்த பற்றுக்கும் நாங்கள் வந்து அவரை போற்றோம் நான் ஒரு காரணம் சொல்றேன் ஏதாவது சொல்லணும் அம்மையார் ஜெயலலிதா இந்தந்த முடிவுகள் எனக்கு சரியா இருந்தது அதனால எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும் அது இல்லாம மொத்த சொல்லக்கூடாதுல்ல அதெல்லாம் எனக்கு கருத்து இல்லாத அவரவர் விருப்பம் இது வந்து உங்ககிட்ட என்ன கேட்கறேன் நீங்க எல்லா நேரமும் நீங்க கேட்கும் போதெல்லாம் நாங்க வந்து சந்திச்சு நான் சொல்றேன் நீங்க உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லா நேரமும் நீங்க விண்ணூர் நிலை ஏறும்போது ஒரு தடவை எடுக்கிறீங்க அப்புறம் இறங்கும்போது எடுக்கிறீங்க அப்புறம் அங்கே கூட்டம் நடக்கும்போது எடுக்கிறீங்க நான் சந்திக்கிறேன் ஆனால் பத்தி பற்றி நீங்கள் இல்ல எதையுமே என் தம்பி உங்களை சந்தித்து பேச மாட்டோம்ல உங்களை சந்திக்க மாட்டாங்களா நீங்கள் அவரை பற்றியே பேசிகிட்டு இருப்பீங்க இது ஒரு கொடுமை தானே நீங்கள் செய்கிறது மட்டும் பெரிய அறமா சார்ந்த செய்யலாம் இன்றைக்கி பல நேரம் உட்கார வச்சு என்னை கேள்வி கேட்டிருக்கிறீங்க அன்றைக்கி வந்து மொழி போகிறீங்க இருக்குது நான் வணக்கம் செலுத்த போகிறேன்னு அதை விட உங்களுக்கு வேறு எதுவும் முக்கியம் தம்பி உதயநிதி பிறந்தநாளை கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் அங்கே போயிட்டீங்க அப்போ நான் கூட நினச்சேன் இனிமேல் உங்களை சந்திக்கவே கூடாது சரி இந்த வருங்க தச்சிருக்கவர்கள் அவள் தம்பியை வந்து நின்று போ சந்திப்போம் அப்படின்னு அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிருது அது என்ன பண்ணுது இது ஒளிவாங்கிதான் இது துப்பாக்கி இல்லை இதுக்கு பயந்துக்கிட்டு சந்திக்காமல் இருக்க வேண்டிய தேவையில்லை